3.
ஸோ நம்ம இருக்கிறதா வந்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தினுடைய ஆரம்பமான பகுதி. இங்கே தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஏறக்குறைய வந்து ஆதம்பாக்கம், வேளச்சேரி, சுற்றி உள்ள மடிப்பாக்கம் பகுதியில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து இந்த வழியாகத்தான், நம்ம பார்க்க வழியாகத்தான் வந்து என்ன ஆகுதுன்னா சதுப்பு நிலத்துக்குள்ள உள்ளே போகக்கூடிய ஒரு இன்லெட் கால்வாய், வரத்து கால்வாய் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த கால்வாய் எப்படி இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ அகலமாக இருக்குது, ஆனால் இதுவே போதுமாங்கிறது தெரியல. ஆனால் முழுக்க முழுக்க சீவேஜ் வாட்டராகவும் உள்ள காட்டுமா சீவேஜ் வாட்டராகவும் இதுவாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு இந்த மாசத்துல வந்த ஒரு பெரிய ஃப்ளட்டு பார்த்தோம், பயங்கரமான தண்ணி இருந்துச்சு. இங்கெல்லாம் வந்து 4-5 அடிக்கு மிகப்பெரிய லெவலில் தண்ணி இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே இங்கே சொல்கிறாங்க. அப்போ எப்படி இந்த தண்ணி உள்ளே போயிருக்கோம், உள்ளே போக முடியும் அப்படின்னு பாருங்க. வருஷம் ஃபுல்லாக இந்த மாதிரி சீவேஜ் போச்சுன்னா இந்த தண்ணியில் போய் என்ன ஆகும்னா ஃபுல்லாக போய் சில்ட் சேர்ந்துருக்கும். இந்த சதுப்பு நில பகுதிங்கிறது வந்து இது அரிதினும் அரிதான ஒரு நன்னீர் சதுப்பு நில பகுதி. ஒரு சதுப்பு நிலத்திலே வந்து நன்னீர் சதுப்பு நில பகுதி, ஓர்நீர் சதுப்பு நில பகுதி இருக்கு. நன்னீர் சதுப்பு நீர் அமையதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுப்பினைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ பள்ளிக்கரணை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு நன்னீர் சதுப்பு நில பகுதி. அந்த சதுப்பு நில பகுதி நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா, வருஷம் ஃபுல்லாக இந்த மாதிரி சீவேஜ் வாட்டரை விட்டு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அங்கே தண்ணி என்ன ஆகும்னா சில்ட்டு சேர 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 என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு லெவலுக்கு மேலே அந்த லேயர் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பூமிக்குள்ள தண்ணீர் போறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும். சதுப்பு நில பகுதியினுடைய ஒரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, அது மற்ற பகுதிகளை விட 10 மடங்கு தண்ணியை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. எங்க பிடிச்சி வைக்கும்? மேலேயா பிடிச்சி வைக்கும் கிடையாது. பூமிக்குள்ள நீராதாரமாகவும் ஒரு நிலத்தடி நீராக மாற்றி அமைக்கிறது தான் அதனுடைய முக்கியமான பணி. அப்போ அப்படின்னா சதுப்பு நில பகுதி அது பாதுகாக்கப்பட்டால் மட்டும்தான் அந்த தண்ணி பூமிக்குள்ள போகும். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குன்னா, வருஷம் ஃபுல்லாக நம்ம சீவேஜை திறந்து விட்டு முழுக்க முழுக்க ஒரு சாக்கடையா வந்து மாற்றி வச்சிருக்கோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சில்ட் ஃபார்ம் ஆகி தண்ணி பூமிக்குள்ள போறதுக்கான வாய்ப்பே இல்லாம ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அப்படி ஒரு சூழ்நிலை உருவாயிருந்தது தான் என்னாச்சுன்னா, நீங்க ஃப்ளட் வரும்போது தண்ணி என்னன்னா தண்ணி மேலே வந்து அடுத்த எல்லா தண்ணியும் வெளியில போகக்கூடிய இதுதான் ஆகும். அப்ப எவ்வளவு தண்ணி வருதோ அந்த தண்ணியெல்லாம் வெளியே தான் போகுமே தவிர்த்து இங்கே வந்து நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, வெளியே போகணும்னா எவ்வளவு தண்ணி உற்பத்தி ஆகுதோ போறவுடைய வழியை பொறுத்து அது ஒரு நாளா, 2 நாளா, 3 நாளா, 5 நாள் வரைக்கும் நமக்கு வந்து அந்த இதை வந்து தடுக்கக்கூடிய நிலைமை இருக்கு. எவ்வளவு மழை பெய்த, கம்மியா மழை பெஞ்சா ஒரு நாள் நிற்கும். இல்ல அதிகமாக மழை பெஞ்சதுன்னா அந்த மழையினுடைய தன்மைக்கேற்ப என்ன ஆகும் அப்படின்னா தண்ணி நின்று தான் வெளியேறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதுதான் இன்னைக்கு வேளச்சேரி, இந்த மடிப்பாக்கம் பகுதி, மற்ற சுற்றுலா எல்லா பகுதிகளும், இது நம்ம மேடவாக்கத்திலிருந்து, மடிப்பாக்கத்திலிருந்து வேளச்சேரி முதற்கொண்டு அந்த சைடு பெரும்பாக்கம், இப்படி ஏகப்பட்ட பகுதிகள் ஃப்ளட் ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த சதுப்பு நில பகுதியை பாதுகாக்காம தவறது தான். இது ஏற்கனவே இப்போ ராம்சாருக்காக ஒரு நிலம் அப்படிங்கிறது அந்த நிறுவனமே அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு சிறப்பான ஒரு இது முயற்சி தான். ஆனால் நீங்கள் ராம்சார் நிலம் அறிவிச்சா மட்டும் இது திருந்திருமா அப்படின்னா மாறாது. இதை நீங்கள் பாதுகாக்க வேண்டிய ஒரு சென்னையுடைய நுரையீரல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. இதை நீங்கள் பாதுகாத்தா ஒரு பக்கம் நமக்கு வறட்சி காலத்துல தண்ணீருக்காகவும் பயன்படும், இன்னொரு பக்கம் நம்ம இந்த மாதிரி வெள்ளம் வராமலையும் பாதுகாக்கப்படும். ஸோ இன்னொரு முக்கியத்துவம் வாய்ந்த பக்கத்துல கடல் இருக்கு, கடல் நீர் உள்ள வர்றதையும் இந்த சதுப்பு நிலம் தான் பாதுகாக்கும். அப்ப நம்ம ஒரு பக்கம் போர் போட்டு தண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டே இருக்கிறோம், இன்னொரு பக்கம் நன்னீரை சேமிக்காம விட்டோம்னா கடல் நீர் தான் உள்ள வரும். நீங்க நிறைய பகுதியில் இப்போ நம்ம கடல் நீரை உப்பு நீராக, நம்ம நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறி இருக்கிற காரணமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான். இதுல இருந்து நீங்க மாற்றி அமைக்கணும்னா இந்த பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை முழுமையாக பாதுகாத்தால் மட்டுமே பிரச்சனைக்கு தீர்வு இருக்கும்.
ஒரு
சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா சொன்ன மாதிரி பள்ளிக்கரணை சதுப்பு நிலமானது ஒரு காலத்தில் 5000 ஹெக்டேர் இருந்தது. இன்னைக்கு வெறும் இப்போ கிட்டத்தட்ட வெறும் 656 ஹெக்டேர் தான் இருக்கு.
6000 ஹெக்டேர்,
அதில் 656 ஹெக்டேர்லையும் கிட்டத்தட்ட ஒரு 380 ஹெக்டேர் மட்டும் தான் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க ஃபாரஸ்ட் ஆக்டில் பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு. அதாவது அது 1000 ஏக்கர் கிட்ட வரும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல கிட்டத்தட்ட 350 ஏக்கர்ல வந்து சென்னை மாநகராட்சியை குப்பை கொட்டுது.
300 ஏக்கர்.
சில்ட்டு வர்றதுக்கு காரணம் சென்னை மாநகராட்சியும் உள்ளுக்குள்ள ஒரு சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் 2 பிளான்ட் இருக்கு. ஒரு நாளைக்கு 120 MLD million litre per day இதுல சாக்கடையே விடுறாங்க. ட்ரீட் பண்ணி விடுறேன்னு சொல்றாங்க, தெரியல அது எப்படி ட்ரீட் பண்றாங்க என்னன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் அந்த ஸ்லிட் ஃபார்ம் ஆனதுக்கு காரணம், தண்ணி போகாததுக்கும் இது மிகப்பெரிய காரணம். இந்த ஸ்லிட் உயர்ந்ததுனால நம்முடைய பகுதி, அதாவது விஜயநகர், ராம்நகர், அதே மாதிரி இந்த பக்கம் டான்சி நகர், விஜிபி செல்வா நகர், அன்னை இந்திரா இந்த பகுதியெல்லாம் அதனுடைய மட்டமும் பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் மட்டமும் ஒன்னா இருக்கு. காரணம் இது ஸ்லிட் உயர்ந்துருச்சு,
இப்போ சார் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ பள்ளிக்கரணை சதுப்பு போய் சேர வேண்டிய தண்ணீர்ல ஏறக்குறைய ஒரு 300 ஏக்கருக்கு வந்து நம்முடைய மாநகராட்சி வந்து குப்பையில கொட்டி ஒரு 10 அடிக்கு மேல உயரத்து குப்பையை கொட்டி நிரப்பி வச்சிருக்காங்க. அப்ப இது என்ன ஆகுதுன்னா, அந்த 300 ஏக்கர்ல தண்ணி தேங்காம இங்க வேளச்சேரி மடிப்பாக்கம் பகுதியில ஃபிளட்டா மாறுது. ஆனா அந்த இடத்த வந்து கிளீன் பண்ணி வச்சிருந்தோம்னா அந்த தண்ணீர்லாம் உள்ள போய் இருந்திருக்கும், மாறி இருக்கும். ஆனா அந்த 300 ஏக்கருக்கு வந்து நம்ம வந்து தண்ணீரை சேகரிக்க ஒரு அதிகப்படியான ஒரு தண்ணீர் சேகரிக்கிற பகுதியில குப்பையை கொட்டி அதை நாசப்படுத்தி இருக்கிற வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
வாட்டர் ஃபில் ஆயிருக்கு,
அதை மாற்றி அமைச்சோம்னா இங்க இருக்க தண்ணி நேரம் ஒரு 300 ஏக்கருக்கு தண்ணி அங்கே பாஸ் ஆயிருக்கும். இங்க ஃபிளட்டுடைய லெவலும் மிகப்பெரிய லெவலில் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு பார்க்கணும்.
குறைஞ்சிரும்.
மகிழ்ச்சி.